நவம்பர் 20. எல்லாம் இயேசுவே. அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 17:28. வேதத்தில் ஆங்காங்கே காணப்படும் யெகோவாவின் காரண பெயர்களின் ஆசீர்வாதங்கள் யாவும் 23ஆம் சங்கீதத்தில் வருகின்றன. 1. யெகோவா ரோஹி, மேய்க்கிறவராகிய கர்த்தர். சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். 2. யெகோவா ஈரே, ஜெகோவா ஜீரே, பார்த்து பராமரிக்கிறவராகிய கர்த்தர். ஆதியாகமம் 22:14. நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். 3. யெகோவா ஷாலோம், ஜெகோவா ஷாலோம், சமாதான காரணராகிய கர்த்தர். நியாயாதிபதிகள் 6:23-24. அமர்ந்த தண்ணீரில் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். யெகோவா ரப்பா, ஜெகோவா ராஃபா, சுகமாக்குகிறவராகிய கர்த்தர். யாத்திராகமம் 15:26. அவர் என் ஆத்துமாவை தேற்றி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். 5. யெகோவா சிட்கேனு, ஜெகோவா சிட்கேனு, நீதியாயிருக்கிற, அதாவது நீதிமானாக்குகிற கர்த்தர். எரேமியா 23:5-6. தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். 6. யெகோவா மக்கடேம் ஷம், பரிசுத்தமாக்குகிறவராகிய கர்த்தர். லேவியராகமம் 20:8. என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். 7. யெகோவா மக்கே, ஜெகோவா மக்கே, அடிக்கிறவராகிய கர்த்தர். எசேக்கியேல் 7:9. மரண இருளின் பள்ளத்தாக்கு. 8. யெகோவா நிசி, ஜெகோவா நிசி, வெற்றி கொடியான கர்த்தர். யாத்திராகமம் 17:14-16 வரை. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. 9. யெகோவா ஷம்மா, ஜெகோவா ஷம்மா, பிரசன்னம் அருளுகிறவராகிய கர்த்தர். எசேக்கியேல் 48:10 மற்றும் 35. தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.